காசா பிரச்சினை: புருனே, இந்தோனேஷியா, மலேசியா ஆகிய நாடுகள் பரபரப்பு கூட்டறிக்கை. அப்பக் எனப்படும் ஆசியா பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் காசா பிரச்சினையை எழுப்பி புருனே, இந்தோனேஷியா, மலேசியா ஆகிய நாடுகள் கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளன. இந்த முறை மாநாட்டுக்கு அமெரிக்கா தலைமை தாங்கிய நிலையில் உக்ரைன் மற்றும் காசா போர் குறித்து ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை என்று தெரிகிறது. இந்நிலையில் புருனே, இந்தோனேஷியா, மலேசியா ஆகிய மூன்று நாடுகளும் தனித்தனியாக கூட்டறிக்கை வெளியிட்டுள்ளன. அதில், இந்த உச்சி மாநாட்டில் எங்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களை தனியாக வெளியிடுகிறோம். இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலால் அப்பெக் கூட்டமைப்பு நாடுகள் சந்திக்க உள்ள பொருளாதார சவால்களை எடுத்து கூறியுள்ளோம். போர்களால் ஏற்பட்டுள்ள மனிதநேய பாதிப்புகள், வேதனைகள் குறித்து விளக்கியுள்ளோம். இது நிச்சயம் உலக பொருளாதாரத்தை பெருமளவு பாதிக்கும். எனவே காசாவில் உடனடியாக விரிவான போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும். காசா மக்களுக்கு அடிப்படை உதவிகள் உடனடியாக தங்கு தடையின்றி தேவைகள் முழுமையாக நிறைவேறும் வரை தொடர்ந்து முழுவீச்சில் வழங்கப்பட வேண்டும். அமைதி பேச்சுவார்த்தைகள் மூலமாக மட்டுமே இஸ்ரேல் பாலஸ்தீனிய பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படும். ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள பல்வேறு தீர்மானங்களின் அடிப்படையில் கிழக்கு ஜெருசலத்தை தலைநகராக கொண்டு 1967 எல்லை அடிப்படையில் பாலஸ்தீனியர்களுக்கு தனி நாடு வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு அந்த கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை நடைபெற்ற மாநாட்டில் உக்ரைன் பிரச்சனையில் ரஷ்யாவிற்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இந்த முறை ரஷ்யாவை கண்டிப்பதை ஆசிய முஸ்லிம் நாடுகள் தவிர்த்து கொண்டதாக கூறப்படுகிறது.